வணக்கம், GVS Jobs வந்து நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலை, சமையல் வேலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ராதிகா ஹோம், இங்கே பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேலரி வந்து உங்களுக்கு 20,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. என்னென்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் க்ளீன் பண்ணுறது, மாப் போடுறது, பாத்திரம் கழுவுறது, அந்த மாதிரி வேலை தான் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் இருக்குது. ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெய்மாருதி விலாஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் பேட்ச் தான் கேட்டிருக்காங்க. சேலரி வந்து 23,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும்னா 407 ஈச் ஓட்டுற மாதிரி தான் இருக்குங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுவும் திருப்பூர்ல தாராபுரம் ரோட்ல பொங்கலூருங்கிற ஏரியால தான் இருக்குங்க. ரூம் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்ரா. இங்கே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷும் உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சாலே போதுங்க. 10th இல்லை 12th முடிச்ச மாதிரி கேட்டிருக்காங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா 45 to 60 வரைக்கும் கேட்டிருக்காங்க. இங்கேயும் ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் ஹெவி தான் கேட்டிருக்காங்க. இங்கே சேலரி 26,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வண்டி ஓட்டணும்னா ஈச்சரும் ரெடிமிக்ஸ் காங்கிரீட் வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குங்க. இங்கேயும் ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி டிரைவர் வேலை, சமையல் வேலை, செக்யூரிட்டி வேலை, இந்த வேலை எல்லாமே நான் தான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வருவேன். தினமும் அப்டேட் தெரிஞ்சுக்க நீங்கள் GVS Jobs YouTube சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. 9629222277 நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.